சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீதிமான்கள் அநியாயத்திற்கு தங்கள் கைகளை நீட்டாதபடிக்கு ஆகாமியத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்திராது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நமக்கு விரோதமாக சிலர் எழும்புவாங்க. உலக வாழ்க்கையில நாம் வாழும்பொழுது நம்மை பகைக்கிறவங்க, விரோதிக்கிறவங்க, தீங்கு செய்கிறவங்க என்று பலவிதமான சூழ்நிலையில மனுஷர்களை நாம் கடந்து வர நேரிடும். நாம் இதை தனியாக முயற்சித்தால் கூடாது. தேவனுடைய கிருபையில பெற்றுக்கொண்டு நாம் எதிர்ப்போமானால் நிச்சயமாகவே தேவன் அவர்கள் யாவரையும் மேற்கொள்ளத்தக்க அவர் பலத்தை கொடுப்பார் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே நமக்கு விரோதமாக அவர்கள் தீங்கு செய்யும் பொழுது நாமும் அவருக்கு அதையே செய்யணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. அவர்களிடத்தில் சென்று தர்க்கம் செய்ய வேண்டும். நீ ஒரு வார்த்தை பேசினா நான் பத்து வார்த்தை பேசுவேன் என்றெல்லாம் நீங்க தர்க்கம் செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. சோதனைகளை கண்டு நீங்க அஞ்சி விடாதீங்க. இதெல்லாம் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஃபெய்த் டெஸ்டிங் சோதனைகள் தான். இந்த சோதனைகள்லாம் அதி சீக்கிரத்தில் கடந்து போகும். சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே ஆண்டவர் அனுமதிக்கிற சோதனைகளை நீங்க பொறுமையோடு கூட கடந்து செல்லுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணுல சொல்லப்படுகிறது, சோதனைகள் நம்மை சோதிக்கவே தான், நம்மை அழிக்க அல்ல. அதை மாத்திரம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கின்றார். உங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோட கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஆண்டவர் சோதிக்கிறார்னா கைவிட மாட்டாருங்க. ஹல்லேலூயா. அவர் நித்தமும் காத்து நடத்துவார். அந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளத்தக்க வழியும் அவர் நமக்கு உண்டாக்கி கொடுப்பார். ஆகவே நீங்க இப்போ இருக்கிற உபத்திரவத்தை கண்டு, சோதனைகளை கண்டு நீங்க மனவடை அடைக்க வேண்டாம். நீங்க நீதிமான்களே, நீங்க அநியாயத்துக்கு துணை போகாம உங்க உத்தமத்தில் நீங்க நடக்கும் பொழுது கர்த்தர் உங்களோட கூட இருந்து அந்த சோதனைகளை கடக்கத்தக்க வழிகளை உங்களுக்கு காண்பித்து அதை மேற்கொள்ளத்தக்க பிள்ளைகளாக உங்களை மாற்றுவார். ஹல்லேலூயா. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்க வேண்டாம். பாவிகளுடைய வழிகளை நீங்க நிற்க வேண்டாம். பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்துல உட்கார வேண்டாம் என்று தாவீது சொல்லுகிறார். ஆகவே உங்க நடைகளை நீங்க காத்துக்கொண்டு இந்த நிந்தனைகளுக்கு, அவமானங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, விரோதமான சூழ்நிலைக்கு நீங்க பயந்துராம அஞ்சாம நடக்கும் பொழுது நீங்க சோதனைகளை மேற்கொள்ளத்தக்க ஆற்றலை தேவன் கொடுப்பார். கர்த்தரை நம்புவோர் சியோன் மலை போல உறுதியாய் அவர்கள் அசையாமல் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவனை நம்பி அவரை சார்ந்திருந்தால் போதுங்க. ஆகாமியத்தின் கொடுங்கோல், இந்த பாவம், சாபம், சாத்தானின் வல்லமை, கட்டுகள், கண்ணிகள், சுமைகள், அழுத்தங்கள் எது வந்தாலும் சரி, இந்த கொடுங்கோல்கள் எல்லாம் ஆண்டவர் எடுத்து போடுவார். ஆண்டவர் வல்லமை கொடுத்திருக்கிறாங்க. அல்லேலூயா. அந்த சுதந்திரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நீதிமான்களுக்கு இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு இந்த சுதந்திரம் உண்டு. பாவ மன்னிப்பு, கிருபை, சமாதானம், சந்தோஷம் இவைகளின் மேலே ஆகாமியத்தின் கொடுங்கோல் நிலைத்திரவே நிலைத்திருக்காது. நீங்க சந்தோஷத்தோடு நீங்க ஆண்டவருடைய சன்னிதானத்தை வீற்றிருந்தால் போதும். தானியேலுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும் பொழுது தரியு ராஜா கட்டளையை மீறி தானியேல் முன்பு செய்து வந்தது போல மூன்று வேளை எருசலேமுக்கு நேராக பலகணிகளை விரித்து முழங்கால் படிட்டு அவன் ஸ்தோத்திரித்து அவன் ஜெபித்துக் கொண்டிருந்ததை அவனுக்கு பிடிக்காதவர்களை பார்த்துக் கொண்டு போயிட்டு அவன் எப்ப விழுங்கலாம்னு பார்த்துக் கொண்ட ஜனங்க ராஜாவின் இடத்துல சொல்லிட்டாங்க. ராஜாவின் இடத்துல சொன்ன மாத்திரத்துல ராஜா அவனுக்கு தண்டனை கொடுக்குவேன் என்று அவர் எத்தனை பண்ணல. ஆனாலும் வேறு வழி இல்லாம அவனை பிடித்து சிங்ககபில போடுறாங்க. சிங்ககபில போட்டுட்டு ராஜா சொல்றாரு, தானியேலே, உன்னதமான தேவனுடைய தாசனே, நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்ப வல்லவரா இருப்பார் என்று சொன்னார். அதே போல தாங்க அந்த ரா முழுதும் இந்த தரியு ராஜாக்கு தூக்கம் வரவே இல்லை. அவர் இங்கும் அங்கும் அலைந்து கொண்டு இருக்கிறார், தூக்கம் இல்லாம. இது என்ன நினைச்சு தெரியுமா? காலை வேளையில அந்த இடத்துல வந்து தானியேல் அழைக்கிற ஒரு சத்தமாய் கூப்பிடுறாங்க, தானியேலே, உன்னதமான தேவனுடைய தாசனே, உன் தேவன் உன்னை தப்புவித்தாரா என்று கேட்ட மாத்திரத்தில் தானியேல் சொல்றாரு, ஆம் ராஜாவே, தேவன் என்னை தப்புவித்தார். தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாய்களை அவர் கட்டி போட்டார், எனக்கு ஒரு சேதமும் ஏற்படவில்லை என்று அவன் சொன்ன மாத்திரத்தில் அந்த இடத்துல ஆகாமியத்தின் கொடுங்கோலானது முறிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாக எந்த சூழ்ச்சி வந்தாலும் சரி, துஷ்ட மனிதர்கள் எழுந்து இருந்தாலும் சரி, நீங்க சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்களை மேற்கொள்ள போவதே இல்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய கரங்கள் உங்களுக்கு நேராக விரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கரத்தில் நீங்க அடங்கி இருக்கும்போது தானியேலை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்த தேவனுடைய வல்லமை நீதியின் பாதையில் நடக்கிற உங்கள் மேல் நிச்சயமாய் உதிக்கும். நீதிமானுக்கு ஒரு கேடு வராது. தரித்திருந்து விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் சகலத்தையும் நன்மையாக மாற்றுவார்.